Hello friends, welcome to Akilas home kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது இந்த வின்டர் சீசனில் கிடைக்கிற இந்த பச்சை பட்டாணியை நம்ம எப்படி preserve பண்ணி ஒரு வருஷத்துக்கு கெட்டு போகாமல் வச்சுக்கிறது தாங்க. இப்போ இந்த மாதிரி கிடைக்கிற பச்சை பட்டாணியை வாங்கி அதை நல்லா உரித்து இந்த மாதிரி முத்துக்கெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நல்லா சுடுதண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அதே டைமில் இன்னொரு பாத்திரத்தில் நல்ல கூலிங் வாட்டரும் அதில் கூட ஒரு 5-6 ஐஸ் க்யூபுகளையும் போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற பச்சை பட்டாணியை நம்ம வந்து இதில் சேர்த்திக்கலாம். இப்போ எல்லா பச்சை பட்டாணியும் சேர்த்தாச்சுங்க. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் சர்க்கரை, ஒரு ஸ்பூன் உப்பு. சர்க்கரை எதுக்கு சேர்த்துறோன்னா அப்போ தான் இந்த கலர் மாறாமல் இருக்கிறதுக்காக வேண்டிங்க. உப்பு வந்து ஒரு ப்ரிசர்வேட்டிவாக நம்மளுக்கு ஆக்ட் ஆகும். இப்போ இந்த சுடுதண்ணியில் போட்டதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற இந்த பச்சை பட்டாணிகளை எடுத்து இம்மிடியட்டாக நம்ம வந்து ஐஸ் வாட்டரில் நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். இந்த மெத்தடுக்கு பேருங்க பிளான்ச்சிங். இது வந்து இந்த மாதிரி முறையில் நம்ம எந்த காய்கறி வேணாலும் நம்ம இந்த மாதிரி preserve பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது உங்களுக்கு வந்து அதனோட நிறத்துலேருந்து அதனோட தன்மையிலேருந்து அந்த வெஜிடபிள்ஸ் ஆகட்டும் எதுவுமே அதனோட இது மாறாமல் ஃப்ரெஷ்ஷாகவே 1 இயர்னாலும் இருக்குங்க. இப்போது நம்ம இந்த பச்சை பட்டாணியை இது மாதிரி ஒரு வருஷம் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் வச்சுக்கலாம். இப்போ ஐஸ் வாட்டரில் போட்ட இந்த பச்சை பட்டாணியை நம்ம எடுத்து தண்ணியை வடிச்சுக்கலாங்க.
இப்போ தண்ணி வடித்து இந்த பச்சை பட்டாணியை நம்ம ஒரு டவலில் நல்லா வளர்த்தி விடலாங்க. பாருங்கள், நல்ல ஈரமெல்லாம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எவ்வளோ நேரம் நம்ம அந்த தண்ணி எல்லாம் அந்த டவல் உறிஞ்சிற வரைக்கும் இதில் போட்டுட்டு தண்ணியே இல்லாத மாதிரி இருக்கும்போது ஒரு ஜிப்லாக் கவர்களில் இதை நம்ம எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாங்க. இதை வந்து நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சு நம்ம தேவைக்கு உபயோகப்படுத்திக்கலாம். கடைகளில் வந்து வாங்குகிற கலர் பண்ணின பச்சை பட்டாணியை நம்ம வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த வருஷம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை குறித்து உங்களோட கமெண்ட்டுகளை எனக்கு தெரியப்படுத்துங்க. Thank you for வாட்சிங். இந்த சீசன்லேயே இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.